அநேகர் இதுவரை ஒருத்தங்க சொல்லியிருப்பாங்க, ரெண்டு பேர் சொல்லியிருப்பாங்க, மூணு பேர் சொல்லியிருப்பாங்க, நாலு பேர் சொல்லியிருப்பாங்க, அஞ்சு பேர் சொல்லியிருப்பாங்க. நீ கேட்கிற நிந்தைகளின் எண்ணிக்கை அதிகரிக்கிறதா? இந்த நாளில் ஒரு நற்செய்தி கேளு. இயேசுவின் நாமத்துல சொல்றேன், உன்னை தூக்கி விடுகிற நேரம் வந்துவிட்டது. உன்னை தூக்கி விடுகிற, ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
உன்னை தூக்கி விடுகிற நேரம் வந்து விட்டது. உன்னை நிலை நிறுத்துகிற நேரம் வந்து விட்டது.
ஆமென். ஆமென்.
உன்னை ஓட பண்ணுகிற நேரம் வந்து விட்டது.
ஆமென்.
உன்னை உயர்த்துகிற நேரம் வந்து விட்டது.
ஆமென்.
குனிந்து தூக்கினீர்.
நீரே
ஏ பா ராபா ஷாட்டாரலரா.
பெரியவனாக்கினீரே
Jesus, Jesus.
உமது காருண்யத்தால்
ஏ பகரோலரோடரோதனலரா. என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த நாளிலே இந்த சத்தத்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், இந்த வார்த்தை உங்களோடு வந்து கொண்டிருக்கிறது.
பெரியவனாக்கினீரே.
நான் இதுவரை ஒருத்தங்க நிந்தித்தாங்க, ரெண்டு பேர் நிந்தித்தாங்க. இன்னைக்கு என்னை நிந்திக்கிறவர்களின் கூட்டம் அநேகமாகிவிட்டது. இவன் இனி எழும்புவதில்லை என்று சொல்லுகிறவர்களின் எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது. அப்படி யாராவது ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. ஆமே. அப்படிப்பட்ட எண்ணிக்கை அதிகமாவதை குறித்து சந்தோஷப்படு. ஏன் தெரியுமா? உன்னை தூக்கி விடுகிற நேரம் வந்துவிட்டது. இயேசு அவன் கையை பிடித்தவனை தூக்கினார். உடனே அவன்